இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த பூ எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் பண்ண ஹோமம் நான் சொன்ன விஷயமெல்லாம் ஞாபகம் இருக்கா? என்னென்ன பூஜை எதுக்கு எல்லா தெய்வத்தையும் ஒரு டைம் ரிவர்ஸ் கொண்டு வந்துக்கோங்க. ஆரம்பிச்சு விநாயகர் பெருமான் வந்து கொஞ்சம் கையில் பூ வச்சுக்கோங்க. பூ வச்சுட்டு சாமி என் மேலே போடாத சாமி. வேண்டிக்கோங்க, விநாயகர் வேண்டிக்கோங்க நல்லபடியா.
சாப்பாடு சாப்பாடு. குண்டா இருப்பாங்க. அவர் பேர் ஹேமா.
ஓம் திராங்கம் விஸ்வரூபம் சுமஞ்சம் மனோகரம் கபிலாபிரமாவித்யாம் தூபம் கிராபயாமி. ஓம் சர்வே தேவதாமங்கலமூர்த்தீனாம் பிராணாய அபானாய தியானாய உதானாய சமானாய சித்திரபதரூபேணாமஸ்ய மகாபஞ்சபிரமதேவதகலஸ்வரூபானாம் மகா நிவேத்யம் சமர்ப்பயாமி. பூஜ்பலம் சமாயுக்தம் நாகவேதனம் கற்பூர சூரண சம்யுக்தம் தாம்பூலம் நிவேதயாமி.
சுவாமி ஸ்ரீராம் பால் காசுனது.
சக்கரை போடல இல்லை?
இல்லை இல்லை இல்லை.
அப்படியே அந்த தட்டு கொடுங்க சாமி, தீபாவளி தட்டு.
அதான் ஏற்றி கொண்டு வந்தால் கற்பூரம் அடிக்க மாட்டேன்.
இந்த கற்பூரம் வச்சிடலாம் பாக்கெட்டு.
இந்த கற்பூரம் அதான் அதான் அதான்.
அதையா?
அதான்.
ஓம் யஜ்ஞேன யஜ்ஞஹேமந்த தேவாதானி தர்மானி பிரதமானி ஆசந்தி கிரேகநாகம் வைமானகாந்தே சந்தி தேவா யானி கானி சவாவானி ஜன்மானதானி சதானி தானி வினைச்சந்தி ஆத்ம பிரதட்சணம் பதே பதே. ஓம் ஸ்ரீ மகா குலதேவதானாம் சர்வே மங்களதேவதாभ्यो சகல சௌபாகியாசீர்வாத சித்திரஸ்து. ஓம் ராஜாதிராஜாய பிரத்யக்ஷாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே.
காமான் காம காமான்
ஓம் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி உறங்காது ஊக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோ குறைவில்லை. கண்ணில் நல்ல துரும் கல்மலநகரனில் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பொன்னும் மெய்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பிறையிலா என்னை பிழையான் பிழையலாம் பொறுப்பானை பிழையலாம் தவிரப்பணிப்பானை இன்னதன் மயன் என்றறி உண்ணாம் எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயற் பலனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே. கணம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வெறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. பெற்றதாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை வெறும் தாய் மறந்தாலும் உற்றதேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. பிடியதன் உருவுமை கொலமிகக்கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வரம் அருளினன் மிகுகொடை வடிவினற்பை வழி வளமுறை இறையே. வித்துக்கு வித்திட்ட வித்தகனே விநாயகனே வேதமூல கணபதியே. எத்துக்கு வினையாட்கொண்டு எழுபிறப்பும் திறந்தோங்க உய்வித்து முக்திக்கு வழி சொல்லி முடிவிலா இன்பம் நல்கும் சித்தி விநாயகனே உன் திருவடிகதி என்று சரணடைந்தோம் காப்பாற்று கணநாதனே. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்கவல்லான் விநாயகனே வேட்கை தனி விற்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினாகண்ணில் பணிமின் கனிந்து நிகழச் சக்கரச் செம்முகம் ஐந்துளான் சகடச் சக்கரத் தாமரை நாயகன் அகடச் சக்கர இன்மணி யாவுரை நிகழச் சக்கரன்னை பதம் போற்றுவோமே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நாளும் இவளிந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்தங்க கரிமுகத்து தூமணியே. சங்கத்தமிழ் மூன்றும் தாவான் முகில்வான வைகமலை வளம் துறக்க வண்ணன்.
வேண்டுகோள் செய்வநீதி விளங்குக உலகமெல்லாம் வையம் நீடுகமா மலை வந்தகனி விரும்புக அன்பர் விளங்குக செய்வ எளிதாக தலைத்து ஓங்குக தெய்வனின் திருநீர் திறக்கவே உலகலாம் பக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். நாளெல்லாம் உன்னாமம் பாட வேண்டும். குல தெய்வம் இஷ்ட தெய்வம் முன்னோர்கள் அனைத்து தெய்வங்களும் எங்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும். மாறிதோ கடந்தால் வாழ்க முகம் வாழ்க கற்பை புருஷே நிவேல் வாழ்க குங்குடம் வாழ்க வேல் வாழ்க யானை கண்ணனங்கு வாழ்க மாசிலாத வல்ல வாழ்க வாழ்கவே ரவியாரெல்லாம் வாழ்க வாழ்கவே. ஹர நம பார்வதி பதகே.
மகாதேவா.
தேவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்தருகைந்தாய் போற்றி.
பாகம் பின்னுருவானாய் போற்றி.
மாத்திரே போற்றி.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.
மல்லாண்டணிந்தோல் மணிவண்ணானின் சேவடி செவ்வே திருக்காப்பு அடியாமோடு நின்னோடு விரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவார் சோதி வளர்த்துறையும் சுடராடியும் பல்லாண்டு படைப்போர் புக்கமுழங்கும் நவ்யாகரண்யமும் பல்லாண்டே சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை ஏவித்து உன் பொற்றா மறைகடையே போற்றும் பொருள்கேளாய் வெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தனே குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறிகொள்வார் என்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் விளைவிக்கும் உன் தன்னோடு ஒற்றோமே யாவோ உனக்கே செய்வோம் மற்றை நங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதாமரேரே ஆயுதம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிரகான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை வெறினும் வேண்டேன் அரங்கமாநகருடானே. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா.
ரமண கோவிந்த ஹரி கோவிந்த லக்ஷ்மீ வரத கோவிந்த ஹரி கோவிந்த ஆஞ்சநேய வரத கோவிந்த ஹரி கோவிந்த அலமேல மங்களம்பிகா சமேத வெங்கடாஜலபதி சுவாமி கோவிந்த ஹரி கோவிந்த. நாராயண குர்மஹே சமே ராமான் காமகாமாய வஸ்தோ ராமே ரவை ரமணீ குபேராஜ வைரமணாய மகா ராஜாய நமோ நமः.
ரூம்ல இரண்டு ரூம் இல்லாக்கேட்டு உச்சி ரூம் பிறகு குலதெய்வம் பண்ணிக்கணும். அதுக்காக இல்லாக்கேட்டு தொட்டு முக்கியம் விபூதி பண்ணிக்கோங்க. விபூதி வச்சுக்கோங்க. ஒரு டைம் மறுபடியும் சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் கொடுங்க.
சுவாமி சூரியன்.
சூரியனா? சூரியன் எங்க இருக்கு சாமி?
மாடி வேலை தான். மாடி வேலை தான்.
மாடி.
ஸ்ரீனிமா.